வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் டு திருச்சி ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடமானது ஊரை ஒட்டி இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சென்ட். ஒரு சென்ட்டின் விலையானது பார்த்தீங்கன்னா ஐம்பதனாயிரம் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த நாற்பத்தி நாலு சென்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சென்டாகவும் பிரித்து நமக்கு கொடுப்பாங்க. நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக இடத்து இடம் ஃபுல்லாக கம்பிவேலி போட்டு நமக்கு பண்ணியிருக்காங்க. நல்ல ஊரை ஒட்டியே நல்ல குடியிருப்பு மத்தியில் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த லேண்டானது கண்டிப்பாக சூட் ஆகும். இது பார்த்திங்கன்னா இடத்தோட மேற்கு பக்கம் உள்ள புள்ளி. நமக்கு பாதையானது பார்த்திங்கன்னா அந்த வீடு தெரியுது பார்த்திங்களா, அந்த வீட்டுக்கிட்ட நமக்கு பாதையானது வருங்க. மொத்தம் ஒரு ஏக்கர்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரித்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதி வந்து சேல் பண்ணிட்டாங்க. இப்போ மீதி நாற்பத்தி நாலு சென்ட் இருக்குங்க. நல்லா ஊரை ஒட்டியே இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக வாங்க, இந்த இடத்த பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.